UZHAVAR ULAGAM.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி முந்திரி கொட்டத்தனமா ஆரம்பிக்க வேண்டியது. இப்போ குத்துதே கொடையுதேன்னு அவஸ்தைப்பட்டா என் பேச்ச யாரு கேக்குறா? செல்வியக்கா, செல்வியக்கா,
முத்தழகு முத்தழகு, நான் இங்க இருக்கேன். நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே நான் இருக்கிறத கூட கவனிக்காம போயிட்டே இருக்க.
இங்க இருக்கீங்களா? பாருங்கக்கா, அந்த அளவுக்கு என் புள்ள திக்கு தெரியாம திசை தெரியாம புலம்ப வச்சுட்டான்.
முத்தழகு, பதறாம என்ன ஆச்சுன்னு சொல்லு.
அதை ஏன்க்கா கேக்குறீங்க? யாரோ சொன்னாங்கன்னு என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கேட்காம அவசர அவசரமா கோழி பண்ணைய ஆரம்பிச்சான்.
ஏன் முத்தழகு, அதுல என்ன தப்பு இருக்கு? உன் பையன் சுயமா தொழில் தொடங்கி சொந்த கால்ல நிக்கணும்னு நினைச்சிருக்கான்.
அக்கா, முழுசா கேட்டுட்டு அப்புறம் பேசுங்க.
சரி சரி, நீயே சொல்லு. நீ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கன்னு தெரியுது.
நானும் அங்க எங்கன்னு கடனை வாங்கி நகை நட்டை வச்சு சரி நம்ம பையன் பெரிய ஆளா வந்துடுவான்னு நினைச்சேன்.
சரி சரி, இப்ப கோழி பண்ணை என்ன ஆச்சு, அந்த விவரத்தை சொல்லு.
பண்ணைய ஆரம்பிச்சிட்டா மட்டும் போதுமாக்கா? கோழிகளுக்கு எப்படி முறையா தீவனம் கொடுக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும்ல. அதை சரியா கவனிக்காம இப்ப பண்ணையில இருக்கிற கோழிகளுக்கெல்லாம் நோய் வந்து போய் கிடக்குக்கா. அதுவும் இல்லாம தீவனத்துக்கே அதிகப்படியா செலவு பண்ண வேண்டியதா இருக்கு.
சரியா போச்சு போ. இந்த காலத்து பசங்களுக்கு வேகம்தான் இருக்கு, ஆனா விவேகம் சுத்தமா இல்ல முத்தழகு.
ஆமா செல்வியக்கா, நீங்க சரியா சொன்னீங்க. நான் இவன்கிட்ட ஆரம்பத்திலேயே சொன்னேன், செல்விக்கா கோழி பண்ணைய வச்சு கண்ணும் கருத்துமா நடத்திக்கிட்டு வராங்க, அவங்க கிட்ட போய் பராமரிப்பு முறையெல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு பாத்துட்டு வான்னு சொன்னேன். இவன் எங்க கேட்டான், அதெல்லாம் நானே பாத்துக்கிறேன்னு சொன்னான்.
முத்தழகு, ஆனா இப்ப கூட நீ தான் இங்க வந்திருக்க, உன் பையன் வரலையே.
அவனுக்கு உங்ககிட்ட இருந்து இப்ப தகவலை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு தான் என்ன அனுப்பி வச்சிருக்கான்.
இத முன்னமே பண்ணியிருக்கணும். முத்தழகு, கொஞ்சம் பொறு. கோழிகளுக்கான அடர் தீவனம் தயாரிக்கும் முறைகள் பத்தி மேல்மருவத்தூர் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் சே. ரமேஷ் அவங்க சொன்ன கருத்துக்கள் என்கிட்ட இருக்கு. அந்த பதிவை நான் இப்ப வைக்கிறேன், நீ கேட்டு தெரிஞ்சுக்க.
கோழி வளர்ப்பு என்பது இந்தியாவில் பண்டைய நாட்களில் சிறிய அளவில் வீட்டு தேவைக்காக மட்டுமே மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஆனால் இன்றைய நிலையில் கோழி வளர்ப்பானது விவசாயம் சார்ந்த ஒரு மிக முக்கிய தொழிலாக அறிவியல் பூர்வமான உத்திகள் மூலம் பெரிய அளவில் மேற்கொள்ளப்படுகின்றது. கறிக்கோழிகள் இறைச்சிக்காகவும் முட்டைக்கோழிகள் முட்டை உற்பத்திக்காகவும் வளர்க்கப்படுகின்றன.
இந்த கோழிப்பண்ணை தொழிலானது ஒவ்வொரு வருடமும் நமது நாட்டில் 8 முதல் 10 விழுக்காடு அளவு வளர்ச்சி அடைந்து வருகின்றது. இது தவிர நாட்டுக்கோழி வளர்ப்பும் இன்று மிகவும் அதிக அளவில் மேற்கொள்ளப்படுகிறது. நாட்டுக்கோழி வளர்ப்பு என்பது நன்கு பராமரிக்கப்படுகின்ற இறைச்சி மற்றும் முட்டைக்காக வளர்க்கப்படும் வெள்ளை நிற வீரிய ரக கோழிகளுக்கு இணையாக வேகமாக பெருகி மற்ற வீரிய ரக கோழி இறைச்சியை விட நாட்டுக்கோழி இறைச்சியை விரும்பி உண்ணும் அளவுக்கு வளர்ந்துவிட்டது. இதை போலவே நாட்டுக்கோழி முட்டைகளுக்கும் கிராமப்புறங்களில் மட்டுமல்லாமல் நகர்ப்புறங்களிலும் அதிக விருப்பமும் தேவையும் இருப்பதை காண முடிகிறது. இந்த கோழிப்பண்ணை தொழிலில் கோழிப்பண்ணை பராமரிப்பில் தீவனத்திற்கு ஆகும் செலவு மட்டும் உற்பத்தி செலவில் சுமார் 70 முதல் 80 விழுக்காடு ஆகும். எனவே இந்த கோழிகளில் தீவன மேலாண்மை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. கோழிகளுக்கு அளிக்கப்படும் தீவனம் சமச்சீரானதாக இருக்க வேண்டும். கோழிகளுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் தீவனத்தின் மூலம் கிடைக்குமாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக 6 முக்கிய ஊட்டச்சத்துக்களான மாவுச்சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, தாது உப்புக்கள், உயிர்ச்சத்து மற்றும் தண்ணீர் ஆகிய 6 ஊட்டச்சத்துக்களுமே கோழிகளுக்கான தீவனத்தில் தேவையான அளவு இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஊட்டச்சத்துமே உடல் உள்ளுறுப்புகளின் செயல்பாட்டுக்கு காரணமாக இருக்கின்றன. கோழிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் அந்த ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும் தீவன மூலப்பொருட்கள், தீவனத்தில் சேர்க்கப்படும் பிற சேர்க்கை பொருட்கள் மற்றும் கோழிகளுக்கான தீவனம் தயாரித்து அளிக்கும் மேலாண்மை முறைகள் குறித்து விரிவாக கூற உள்ளேன். முதலாவதாக ஊட்டச்சத்து குறித்து பார்ப்போம். நான் மொத்தம் 6 ஊட்டச்சத்துக்களை சொன்னேன். அதில் மிக முக்கியமான முதல் ஊட்டச்சத்து குடிநீர். நாம் அனைவரும் குடிநீரை ஒரு முக்கியமான பொருளாக கருதுவதில்லை. ஆனால் குடிநீரின் பங்கு மனிதர்கள் மட்டுமல்லாமல் கோழிகளின் உடல் நலனை பேணுவதிலும் மிக முக்கியமானதாகும். இந்த குடிநீர் தான் உடலில் எலும்பு மற்றும் தசைப்பகுதிகளில் பெரும்பகுதி உள்ளது. மேலும் இரத்த ஓட்டத்திற்கும் செரிக்கப்பட்ட உணவுப் பொருள் குடல் பகுதியில் உறிஞ்சப்படுவதற்கும் உடலில் நடைபெறும் பல்வேறு வளர்சிதை மாற்றங்களில் வேதிவினைகள் நடைபெறவும் இந்த குடிநீர் மிக அவசியம். அடுத்ததான சத்து மாவுச்சத்து. மாவுச்சத்து உடலுக்கு தேவையான எரிசக்தியை கொடுக்கும். கார்போஹைட்ரேட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அந்த மாவுச்சத்தானது சோளம், அரிசி, கோதுமை போன்ற தானியங்களில் அதிக அளவு காணப்படுகிறது. மூன்றாவதாகிய முக்கிய ஊட்டச்சத்து கொழுப்புச்சத்து. பொதுவாகவே நாம் அனைவரும் கொழுப்புச்சத்து என்றால் கெடுதல் என்று நினைக்கிறோம். அப்படி இல்லை. மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் கோழிகளுக்கும் மற்ற கால்நடைகளுக்கும் தேவையான கொழுப்புச்சத்து தினசரி தீவனத்தில் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கொழுப்புச்சத்தானது மற்ற சத்துக்களான சர்க்கரை பொருளை விட 2.25 மடங்கு அதிக எரிசக்தியை கொடுக்கின்றது. இதுபோக சில உயிர் சத்துக்கள், கொழுப்பில் கரையும் உயிர் சத்துக்கள் என்று சொல்வோம், மற்றும் சுண்ணாம்பு சத்து போன்றவற்றை உடல் பயன்படுத்த இந்த கொழுப்பு சத்து மிக அவசியமாகும். மேலும் இந்த கொழுப்பு சத்து மூலம் சில இன்றியமையாத கொழுப்பு அமிலங்கள் கிடைக்கின்றன. பொதுவாகவே இந்த கொழுப்பு சத்தானது கோழிகளுக்கான தீவனத்தில் கலக்கப்படும் சோயா மொச்சை, முழு நிலக்கடலை ஆகியவற்றில் அதிகம் உள்ளது.
நான்காவது ஊட்டச்சத்து புரதச்சத்து. நம்ம அனைவருக்கும் தெரியும், புரதச்சத்து என்பது வளர்ச்சிக்கு மிக மிக அவசியமானது. இந்த புரதச்சத்தும் சர்க்கரை பொருளுக்கு சமமாக எரிசக்தி கொடுக்கக்கூடியது. மேலும் உடலில் உள்ள பல உறுப்புகள் புரதப் பொருட்களால் ஆனவை. தசைகள் அசைவது, ரத்தம் உறைவது, நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் மரபு வழி குணாதிசயங்களை பாதுகாப்பது போன்றவை புரதப் பொருட்களால் தான் உடலில் நடைபெறுகின்றன. புரதச்சத்து அதிகம் உள்ள தீவனப் பொருட்கள் கோழிகளுக்கு பொதுவாக இரண்டு வகையாக கிடைக்கின்றன. ஒன்று தாவர தீவனப் பொருள், மற்றொன்று விலங்கின தீவனப் பொருட்கள். தாவர வகை புரத தீவனப் பொருட்களில் எல்லா வகை அமினோ அமிலங்களும் இருக்காது. ஆனால் விலங்கின தீவன புரத பொருட்களில் கோழிகளுக்கு தேவையான மிக முக்கியமான அமினோ அமிலங்களாகிய மெத்தியோனின் மற்றும் லைசின் ஆகியவை சரியான அளவு கிடைக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க போகும் ஊட்டச்சத்து தாது பொருட்கள். பொதுவாக தாது பொருட்கள் உடலில் உள்ள எலும்பின் மூலப்பொருளாக அமைந்து எலும்பு மண்டலத்திற்கு பலமும் நல்ல உறுதியான அமைப்பினையும் தருகின்றன. மேலும் இந்த தாது பொருட்கள் குறைவான அளவில் தேவைப்பட்டாலும் அவை உடலில் நடக்கும் பல வேதிவினை மாற்றங்களுக்கு தேவையான நொதிகளை ஊக்குவிப்பதற்கு தேவைப்படுகின்றன. தாது பொருட்களின் தேவை அளவை பொறுத்து அவற்றை பெரும் ஆதாரப்பொருள் என்றும் நுண்ணூட்டச்சத்து பொருள் என்றும் பிரிக்கின்றோம். பெரும் ஆதார சத்து பொருட்களில் calcium, phosphorus, potassium, sodium, chlorine, கந்தகம், மெக்னீசியம் போன்ற 7 தாது பொருட்கள் அடங்கும். நுண்ணூட்டச்சத்து என்று சொல்லப்படுகின்ற குறைவான அளவு தேவைப்படும் தாது பொருட்கள் என்னவென்றால் இரும்புச்சத்து, துத்தநாகம், தாமிரம், அயோடின், மாங்கனீசு, செலினியம் ஆகியவை. இவை அனைத்தும் கோழிகளுக்கு தேவை. இதுவரை 5 சத்துக்களை பார்த்தோம். கடைசியாக 6வது சத்து உயிர் சத்துக்கள் அல்லது ஆங்கிலத்தில் நாம் வைட்டமின்கள் என்று சொல்வோம். இந்த உயிர் சத்துக்களை பொதுவாக 2 வகையாக கொழுப்பில் கரைபவை அல்லது நீரில் கரைபவை என்று இரு வகைப்படுத்தலாம். கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் என்னவென்றால் வைட்டமின் ஏ, டி, இ மற்றும் கே. இந்த 4 உயிர் சத்துக்கள் கொழுப்பில் கரையும் உயிர்ச்சத்துக்கள் என கூறப்படுகின்றன. நீரில் கரையும் வைட்டமின்கள் அல்லது உயிர்ச்சத்துக்கள் எவையெனில் thiamine, riboflavin, pyridoxine, niacin, biotin, folic அமிலம், கோலின், சயனோகோபாலமின், பென்டத்தோனிக் அமிலம் மற்றும் வைட்டமின் சி எனப்படும் அஸ்கார்பிக் அமிலம். இவை அனைத்தும் நீரில் கரையும் வைட்டமின் என சொல்லலாம். இந்த இரண்டுக்கு என்ன முக்கியமான வித்தியாசம் என்றால், இந்த உயிர்ச்சத்துக்கள் அல்லது வைட்டமின்கள் தீவனத்தில் குறைபாடாக இருந்தால் கோழிகளில் பல நோய்கள் ஏற்படும். பொதுவாகவே கொழுப்பில் கரையும் உயிர்ச்சத்துக்கள் தொற்று வியாதிகள், ரிக்கெட்ஸ் எனப்படும் எலும்பு முறிவு நோய், மலட்டுத்தன்மை மற்றும் இரத்த கசிவு இந்த பிரச்சனைகளை தடுக்கும் தன்மையை பெற்றுள்ளன. நீரில் கரையக்கூடிய உயிர்ச்சத்துக்களான வைட்டமின்கள் பி மற்றும் சி தோல் பராமரிப்பு, கோழிகளில் சிறகுகள் சீரமைப்பு வளர்ச்சி, இரத்த உற்பத்தி, எலும்பு வளர்ச்சி மற்றும் பல்வேறு வேதிவினைகளுக்கு தேவையான நொதிகளை ஊக்குவித்தல் ஆகிய செயல்களை புரிகின்றன.
நாட்டுல பல கோழி, நாம் வளர்க்க எற்ற கோழி.
ஆனுவாசு கோழி நந்தனோ கினிக்கோழி, தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி.
ஹை, நாட்டுல பல கோழி புறக்கடை வளர்ப்புக்கும் புரதச்சத்து தேவைக்கும்
பொருளாதார மேன்மைக்கும் புது புது ரக கோழி.
நாட்டுல பல கோழி கூரஞ்ச செலவுல கூடுதலா எடை கிடைக்கும்.
ஏழை மக்களுக்கு ஏற்றம் தரும் கினிக்கோழி.
ஏழை மக்களுக்கு ஏற்றம் தரும் கிணிக்கோழி.
தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி, தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி.
பண்ணை தொழில் முனைவோர்க்கு பாங்கான ரகம் இது.
மிகு சுவை இறைச்சி தரும் மேம்பட்ட ரகமிது.
ஆயுள் அதிகமுள்ள ஆற்றல் மேம்பட்ட
முத்து வண்ண கினி கோழி முட்டை வைக்கும் வருஷம் எல்லாம்.
நாட்டுல பல கோழி நாம் வளர்க்க ஏற்ற கோழி, ஏற்ற கோழி.
தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி, தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி.
கோழிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் குறித்து பார்த்தோம். தற்பொழுது அந்த ஊட்டச்சத்துக்களை கொடுக்கக்கூடிய அல்லது ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ள தீவன மூலப்பொருட்கள் குறித்து விளக்கமாக கூறுகின்றேன். முதலாவதாக எரிசக்தியை அளிக்கக்கூடிய தீவன மூலப்பொருட்கள். இரண்டாவது புரதச்சத்தை அளிக்கக்கூடிய தீவன மூலப்பொருட்கள். இந்த புரதச்சத்து அளிக்கும் தீவன மூலப்பொருட்கள் விலங்கின புரதமாகவும் தாவர புரதமாகவும் இரு வகைப்படுத்தலாம். மூன்றாவது தாது சத்துக்களை அளிக்கும் தீவன மூலப்பொருட்கள். நான்காவது உயிர் சத்துக்கள் வைட்டமின்களை அளிக்கும் தீவன மூலப்பொருட்கள். இந்த மூலப்பொருட்கள் பொதுவாக நான்கு வகைப்படுத்தப்படுகின்றன. முதலாவதாக எரிசக்தி அளிக்கக்கூடிய தீவன மூலப்பொருட்கள் குறித்து பார்ப்போம். பொதுவாகவே தானியங்கள் மற்றும் தானிய உபப்பொருட்கள் இந்த எரிசக்தி அளிக்கும் தீவன மூலப்பொருட்களாக கருதப்படுகின்றன. மக்காச்சோளம், சோளம், அரிசி, கோதுமை போன்ற தானியங்களும் சிறு தானியங்களும், கம்பு, கேழ்வரகு போன்ற சிறு தானியங்களும், அரிசி தவிடு, கோதுமை தவிடு மற்றும் எண்ணெய் நீக்கப்பட்ட அரிசி தவிடு அல்லது கோதுமை தவிடு ஆகிய தானிய உபப்பொருட்களும், தாவர எண்ணெய், விலங்கின கொழுப்பு மற்றும் கரும்பு சர்க்கரை ஆலை கழிவு ஆகிய மூலப்பொருட்களில் எரிசக்தி அதிகம் காணப்படுகின்றது. பொதுவாகவே எரிசக்தி அதிகம் உள்ள மூலப்பொருட்களில் புரதச்சத்து சற்று குறைவாக காணப்படும். இப்பொழுது ஒவ்வொரு மூலப்பொருட்களாக பார்ப்போம். முக்கியமாக தானியங்களில் மக்காச்சோளம். இந்த மக்காச்சோளம் தான் கோழிகளுக்கான தீவனத்தில் ஒரு 100 கிலோ தீவனம் தயாரித்தால் 50 விழுக்காட்டிற்கு மேலாக இந்த மக்காச்சோளம் அதில் பயன்படுத்தப்படும். என்ன காரணம் என்றால், மக்காச்சோளம் அதிக எரிசக்தி கொண்ட தானியம், சுவை மிக்கது. இதில் எரிசக்தி அதிகம் இருப்பதால் பொதுவாகவே புரதம் மற்றும் தாதுச்சத்து சற்று குறைந்து காணப்படும். இதில் மிக முக்கியமானது என்னவென்றால் மக்காச்சோளத்தில் நிறமிகள், அந்த மஞ்சள் நிற நிறமிகள், ஜாந்தோஃபில் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், கரோட்டின் என்று சொல்வார்கள். இந்த நிறமிகள் மிக அதிகம். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் சாப்பிட்டு வளரும் கோழிகளின் ஒரு தசைகளாகட்டும் அல்லது கால்களாகட்டும் அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கும். மேலும் இந்த மக்காச்சோளத்தில் இன்றியமையாத கொழுப்பு அமிலமான லினோலிக் அமிலம் அதிகம் காணப்படுகிறது. இந்த மக்காச்சோளம் தான் பொதுவாக கோழி தீவனத்தில் அதிக அளவு பயன்படுத்தப்படுகிறது. இந்த மக்காச்சோளத்தில் ஒரே ஒரு பிரச்சனை என்றால் மக்காச்சோளத்தின் ஈரப்பதம் அதிகமாக இருந்தால், மக்காச்சோளத்தை சேமித்து வைக்கும்போது அதனுடைய ஈரப்பதம் 11 விழுக்காடுக்கு அதிகமாக இருந்தால் அவை பூஞ்சை தாக்கத்திற்கு உட்கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. பூஞ்சை தாக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த தரக்கட்டுப்பாடு செய்யும் பொழுது பூஞ்சை தாக்கம் இல்லாத மக்காச்சோளத்தை கோழிகளுக்கான அடர்தீவனத்தில் சேர்க்க வேண்டும். அடுத்த தானியம் சோளம். நாம் பொதுவாக நாட்டு சோளம் என்று சொல்வோம். சோளம் பொதுவாக மக்காச்சோளத்தை விட அதிக அளவு புரதச்சத்தும் குறைந்த அளவு எரிசக்தியும் கொண்டது. வெள்ளைச்சோளம், சிவப்பு சோளம் இரண்டு வகையான சிறு சோளங்கள் உள்ளது. இந்த வெள்ளைச்சோளத்தில் அதிக அளவு எரிசக்தி உள்ளது. இதனை நாட்டுச்சோளம் என்றும் அழைப்பர். கருப்பு மற்றும் செஞ்சோளத்தில் எதிர் ஊட்டச்சத்து பொருளான டேனின் என்பது காணப்படுகிறது. எனவே கோழிகளுக்கான தீவனத்தில் அந்த கருப்பு மற்றும் சிகப்பு சோளத்தை அதிக அளவு பயன்படுத்த முடியாது. மூன்றாவது தானியம் கம்பு. மக்காச்சோளம் மற்றும் நாட்டுச்சோளத்திற்கு அடுத்ததாக அதிக எரிசக்தி கொண்ட தானியம் கம்பு. ஒரே சீரான அளவில் காணப்படும் கம்பில் சில சமயங்களில் பூஞ்சான் நச்சுக்கள் தாக்கம் ஏற்படுவதுண்டு. பொதுவாக மற்ற தானியங்களை ஒப்பிடும்பொழுது புரதத்தின் அளவு கம்பில் கொஞ்சம் அதிகம். நான்காவது தானியம் அரிசி. அரிசி அதிக அளவு சுவையானது, எளிதில் செரிக்கக்கூடிய தானியம். மற்ற தானியங்களை ஒப்பிடும்போது சற்றே குறைவான புரதம் உள்ளது. ஆனால் பொதுவாக அரிசியின் விலை அதிகம் என்பதால் கோழிகளுக்கான தீவனத்தில் அதிக அளவு சேர்த்த முடியாது. ஆனால் மனித உபயோகத்துக்கு பயன்படாத உடைந்த அரிசி, அரிசி குருணை போன்றவற்றை கோழிகளுக்கான தீவனத்தில் மூலப்பொருளாக சேர்த்துக் கொள்ளலாம். பூஞ்சை நச்சுக்கள், உமி கலப்பு மற்றும் தவிடு கலப்பு இல்லாத அரிசி குருணை தீவனத்தின் தரத்திற்கு உகந்தது. அடுத்த தானியம் கோதுமை. கோதுமையில் அதிக அளவு எரிசக்தி உள்ளது, சற்று அதிகமான புரதச்சத்தும் உள்ளது. கோதுமை அதிக சுவையாகவும் இருக்கும், எளிதில் செரிமானமாகக்கூடியது. மேலும் அதிக அளவு வைட்டமின் பி எனப்படும் உயிர்ச்சத்து காணப்பட்டுள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த தானிய உபப்பொருட்கள் என்று சொல்லக்கூடிய அரிசி தவிடு அல்லது கோதுமை தவிடு, இவற்றில் எரிசக்தி சற்று குறைவாக இருக்கும் தானியங்களை விட. ஆனால் புரதச்சத்தும் கொழுப்புச்சத்தும் சற்று கூடுதலாக இருக்கும். மிக முக்கியமாக வைட்டமின் பி எனப்படும் உயிர்ச்சத்து பி அதிக அளவு இந்த தானிய உபப்பொருட்களில் காணப்படும். எண்ணெய் பசை அதிகம் கொண்ட தவிடுகளை, அரிசி தவிடாகட்டும் கோதுமை தவிடாகட்டும், அதிக நாள் சேமித்து வைக்கக்கூடாது, கெட்டுப்போக வாய்ப்புள்ளது. அடுத்ததான எரிசக்தி அளிக்கக்கூடிய ஒரு மூலப்பொருள், மிக முக்கிய மூலப்பொருள் தாவர எண்ணெய்கள் மற்றும் விலங்கின கொழுப்பு. இந்த எண்ணெய் மற்றும் விலங்கின கொழுப்புகள் தானியங்களை விட சுமார் 3 மடங்கு அதிக அளவு எரிசக்தி கொண்டவை. இவற்றை தீவனத்தில் கலப்பதன் மூலம் கோழி தீவனத்துடைய சுவை, மணம் மற்றும் திடம் கூடுகின்றன. தாவர எண்ணெய்களில் அதிக அளவு இன்றியமையாத கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இன்னொரு மூலப்பொருள் கரும்பு சர்க்கரை கழிவு. இந்த கரும்பு சர்க்கரை கழிவை தீவனத்தில் சேர்க்கும் பொழுது தீவனத்தின் சுவை அதிகரிக்கின்றது. மேலும் குச்சி தீவனம் தயாரிக்கப்படும் பொழுது இந்த சர்க்கரை கழிவு, கரும்பு சர்க்கரை கழிவு ஒரு பிணைப்பானாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதில் அதிக அளவு வைட்டமின் பி உள்ளது. அடுத்ததாக புரதச்சத்து அதிகம் கொடுக்கும் தீவன மூலப்பொருட்களை பற்றி பார்ப்போம். புரதச்சத்து அளிக்கும் மூலப்பொருட்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று தாவர புரத மூலப்பொருள், இரண்டாவது விலங்கின புரத மூலப்பொருள். தாவர புரத மூலப்பொருள் என்றால் பொதுவாக பின்னாக்கு என்ற ஒரு வார்த்தை அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்துவீர்கள். பின்னாக்கு என்றால் என்ன? எண்ணெய் வித்துக்களான சோயா மொச்சை அல்லது நிலக்கடலை அல்லது சூரியகாந்தி ஆகியவற்றிலிருந்து எண்ணெயை விலக்கிவிட்டால் அல்லது எண்ணெயை ரிமூவ் பண்ணிவிட்டால் மீதி இருக்கிற பொருள் உங்களுக்கு புரதச்சத்து அதிகமாக உள்ள பின்னாக்கு வகை. எனவே சோயா புண்ணாக்கு, கடலை பின்னாக்கு, சூரியகாந்தி பின்னாக்கு போன்றவை அதிக அளவில் பயன்படுத்தப்படும் புரத மூலப்பொருட்கள் கோழி தீவனத்தில். சோயா பின்னாக்கை பற்றி பார்க்கும்போது சோயா மொச்சையிலிருந்து எண்ணெயை நீக்கியவுடன் கிடைக்கும் பொருள் தான் சோயா பின்னாக்கு. இதுதான் நான் எப்படி தானியத்தில் மக்காச்சோளத்தை சொன்னேனோ அதேபோல் புரத மூலப்பொருட்களில் சோயா பின்னாக்கு தான் மிக அதிக அளவு கோழிகளுக்கான தீவனத்தில் சேர்க்கப்படும் மூலப்பொருளாகும். இந்தியாவில் தயாரிக்கப்படும் சோயா பின்னாக்கில் புரதத்தின் அளவு சுமார் 45-லிருந்து 48 விழுக்காடு உள்ளது. சோயா பின்னாக்கு பொதுவாகவே மஞ்சள் நிறத்துடனும் அல்லது பழுப்பு நிறத்துடனும் காணப்படும். அடுத்து அதிகமாக பயன்படுத்தப்படும் பின்னாக்கு வேர்க்கடலை பின்னாக்கு அல்லது நிலக்கடலை பின்னாக்கு. பொதுவாக நிலக்கடலையிலிருந்து கொழுப்பு சத்து அல்லது எண்ணெயை நீக்கிய பிறகு கிடைக்கும் பின்னாக்கில் சுமார் 40 முதல் 45 விழுக்காடு புரதம் இருக்கும். இந்த நிலக்கடலை பின்னாக்குடைய சுவையும் அதிகம். ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா இந்த கடலை பின்னாக்கில் பூஞ்சை நச்சுக்களின் தாக்கம் அதிகம். எனவே இந்த பூஞ்சை நச்சுக்களின் அளவை பரிசோதித்த பிறகே கோழி தீவனத்தில் இந்த கடலை பின்னாக்கை பயன்படுத்துவது நல்லது. கடலை பின்னாக்கு பொதுவாகவே மணம் அதிகம் இருப்பதனால் இதன் சேர்க்கை தீவனத்தை அதிக அளவு உட்கொள்ள வைக்கப்படும். அடுத்த புண்ணாக்கு சூரியகாந்தி பின்னாக்கு. இந்த முழு சூரியகாந்தியில் 23 முதல் 25 விழுக்காடு புரதமும் 25 விழுக்காடு நார்ச்சத்தும் இருக்கும். தோல் நீக்கப்பட்ட சூரியகாந்தியில் புரதம் சற்று அதிகமாக 40 விழுக்காடு வரைக்கும் இருக்கும். நார்ச்சத்துக்கள் குறைந்து 13 விழுக்காடு வரைக்கும் இருக்கும். இந்த சூரியகாந்தி பின்னாக்கிலும் நான் ஏற்கனவே சொன்ன பூஞ்சை நச்சில் அக்ரா எனும் பூஞ்சை நச்சு சற்று அதிகமாக இருக்கும். எனவே இதையும் பரிசோதித்த பிறகு பயன்படுத்த வேண்டும். இந்த கடலை பின்னாக்கு, சூரியகாந்தி பின்னாக்கு மற்றும் சோயா பின்னாக்கு தவிர எள்ளு பின்னாக்கு மற்றும் தேங்காய் பின்னாக்கு ஆகிய பின்னாக்குகளும் ஒரு குறிப்பிட்ட அளவு கோழிகளுக்கான தீவனத்தில் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் அனைத்து பின்னாக்கு வகைகளிலும் புரதத்தின் அளவு நாம் பரிசோதிக்க வேண்டும். அதை பொறுத்தே கோழிகளுக்கான தீவனத்தை தயாரிக்க வேண்டும். தற்பொழுது சமீப காலங்களில் இந்த மக்காச்சோளத்திலிருந்து குளுக்கோஸ் தயாரிக்கப்படும் பொழுது கிடைக்கும் உப பொருளான மக்காச்சோள குளூட்டின் தூள் என்னும் மூலப்பொருள் கோழிகளுக்கான தீவனத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த மக்காச்சோள குளூட்டன் தூளில் அதிக அளவு புரதச்சத்து சுமார் 60 விழுக்காடு உள்ளது. எனவே இந்த மூலப்பொருளும் தற்காலத்தில் கோழிகளுக்கான தீவனத்தில் கலக்கப்படுகின்றது.
தனனனனனனா, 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 தனனா. கொக்கர கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ கொக் கொக். கொக்கர கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ சேவலே. வைகரை பொழுதினிலே வாய் திறந்து கூவுவே இன்னும் கூவலே என்னவாம். வைகரை பொழுதினிலே வாய் திறந்து கூவுவே இன்னும் கூவலே என்னவாம். கொக்கர கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ கொக் கொக். தனனனனனனா, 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 நனனா. செங்கதிர் எழுந்துதான் சீக்கிரமே வந்ததா இன்னும் காணலே உன்னையே. செங்கதிர் எழுந்துதான் சீக்கிரமே வந்ததா இன்னும் காணலே உன்னையே. கொக்கர கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ கொக் கொக். லாலலலாலலலா, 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 லாலலா.
இதுவரை தாவர புரத மூலப்பொருட்களை பற்றி பார்த்தோம். விலங்கின புரத மூலப்பொருட்களில் பொதுவாக தாவர பொருளை ஒப்பிடும் பொழுது அதிக அளவு புரதமும் அதிக அளவு கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாது உப்புகளும் காணப்படும். அதிகமாக பயன்படுத்தப்படும் விலங்கின புரதம் என்னவென்றால் மீன் தூள் அல்லது முழு மீன், அதாவது இந்த இரண்டு பொருட்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. அல்லது மாமிசத்தூள் என்று சொல்லுவோம். இவை இரண்டும் அதிக அளவு ஒரு விலங்கின புரத பொருட்களாக கோழிகளுக்கான தீவனத்தில் பயன்படுத்தப்படுகின்றது. மிக இன்றியமையாத அமினோ அமிலங்கள் அவை தாவர புரத மூலப்பொருளை விட விலங்கின மூலப்பொருட்களில் அதிகம் உள்ளது. ஆனால் இந்த விலங்கின புரதங்கள் ஒருவேளை சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்படாத பட்சத்தில் இந்த பொருட்களில் நுண்கிருமிகளின் தாக்கம் அதிகரித்து கோழிகளுக்கு நோய் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆகவே விலங்கின புரத மூலப்பொருட்களை கையாளும் போது அதிக கவனம் தேவை. மேலும் இந்த விலங்கின புரதத்தில் கொழுப்புச்சத்து அளவு சற்று அதிகமாக இருப்பதால் உயிர்வளி ஏற்றம் அடைந்து இந்த புரதத்தின் தரம் குறைய வாய்ப்புண்டு. எனவே தரக்கட்டுப்பாடு மிக மிக அவசியம் இந்த பொருட்களை பயன்படுத்தும் பொழுது. அடுத்ததாக நாம் தாது சத்து அளிக்கும் மூலப்பொருட்களை பற்றி பார்ப்போம். இதுவரை எரிசக்தி அதிகம் கொடுக்கும் பொருள், அடுத்தது புரதம் அதிகம் கொடுக்கும் பொருளை பற்றி பார்த்தோம். தற்பொழுது தாது சத்து அளிக்கும் மூலப்பொருட்கள் என்னவென்றால் எலும்புத்தூள், கால்சியம் கார்பனேட் எனப்படும் கால்சைட், சுண்ணாம்புத்தூள், டைகால்சியம் பாஸ்பேட், இறைச்சி மற்றும் எலும்புத்தூள் மற்றும் கிளிஞ்சல். இவை அனைத்துமே தாது உப்புக்கள், தாது சத்துக்கள் அதிகமான மூலப்பொருட்கள் ஆகும். இதுபோக உயிர்ச்சத்து அளிக்கும் மூலப்பொருட்களும் உண்டு. கோழிகளுக்கான தீவனம் அல்லது குடிநீரில் உயிர்ச்சத்துக்களை கலந்து அளிக்க வியாபார நோக்கில் நிறைய நிறுவனங்கள் உயிர்ச்சத்து கலவைகளை தயாரித்து தருகின்றன. நம்ம மூலப்பொருட்களை பற்றி பார்த்தோம், ஊட்டச்சத்துக்களை பற்றி பார்த்தோம். அடுத்தது மிக முக்கியமாக கோழிகளுக்கு எவ்வாறு அடர் தீவனம் தயாரித்து கொடுக்க வேண்டும் என்று பார்ப்போம். பொதுவாக கோழிகளுக்கு இரண்டு வகையான தீவனங்கள் தயாரிக்கப்படுகின்றன. முதல் வகை துகள் வகை என்று சொல்வோம். இரண்டாவது குச்சி தீவன வகை என்று சொல்வோம். துகள் வகை தீவனத்தில் அடர் தீவனத்திற்கு தேவைப்படும் அனைத்து தீவன மூலப்பொருட்களையும் கோழிகளின் வயதுக்கு ஏற்றாற்போல் தீவன துகளின் அளவினை முடிவு செய்து பின்னர் தீவன அரைப்பான் மூலம் அரைத்து அடர் தீவனத்தை தயாரிக்கலாம். இந்த துகள் அடர் தீவனம் நிறைய கோழிகளுக்கு கொடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கு அடுத்த வகை என்னவென்றால் குச்சி தீவனம். இந்த குச்சி தீவனம் தயாரிப்பது துகள் தீவனத்தை விட சிறந்த முறையாகும். துகள் தீவனத்தில் நீராவி மூலம் வெப்பத்தை உட்செலுத்தி தீவன துகள்களை ஒருங்கிணைத்து குச்சி வடிவில் கோழிகளின் வயதுக்கு ஏற்றாற்போல் குச்சி தீவனத்தின் விட்ட அளவை முடிவு செய்து பின்னர் இந்த குச்சி தீவனத்தை தயாரிக்க முடியும். இந்த ரெண்டு தீவன வகைகளுக்கு என்ன மிக முக்கியமான வித்தியாசம் என்னவென்றால், துகள் தீவனத்தை காட்டிலும் குச்சி தீவனம் தயாரிக்க சற்று கூடுதல் செலவு ஆனாலும் குச்சி தீவனத்தை பயன்படுத்தும் பொழுது தீவன விரயம் குறைவு. பொதுவாக கோழிகள் அடைத்து வைக்கப்படும் பொழுது தீவனத்தை விரயம் செய்யும். அந்த தீவன விரயம் இந்த குச்சி தீவனத்தில் குறைவாக இருக்கும். மேலும் கோழிகளின் உற்பத்தி செயல்திறன், அதாவது இறைச்சியாக மாற்றும் திறன் அல்லது கோழி முட்டை உற்பத்தி, இவை இரண்டுமே குச்சி தீவனம் தயாரிக்கும் பொழுது குச்சி தீவனத்தை பயன்படுத்தும் போது அதிகம். அடுத்ததாக மிக முக்கியமான பயன்பாடு என்னவென்றால், குச்சி தீவனம் தயாரிக்கும் பொழுது சில மூலப்பொருட்கள், சுவை குறைவான மூலப்பொருட்கள் மற்றும் விலை குறைவான மாற்று தீவன மூலப்பொருட்களையும் இந்த குச்சி தீவனத்தில் கலந்து குச்சி தீவனம் தயாரிக்க முடியும். மிக முக்கியமாக இந்த கோழிகளின் தீவன மாற்றுத்திறன் குச்சி தீவனத்தை பயன்படுத்தும் பொழுது மேம்பட்டதாக இருக்கும். தற்பொழுது இந்த குச்சி தீவனம், துகள் தீவனத்தை பற்றி சொன்னோம். பண்ணையாளர்களுக்கு ஒரு அடர் தீவனம் நீங்களே தயாரிச்சுக்கணும்னா ஒரு உதாரணமான ஒரு ஃபார்முலா என்ன சொல்றேன்னா, ஒரு நாட்டுக்கோழி ஒரு 10 வார வயது வரை, நாள் 1 முதல் 10 வார வயது வரை ஆன குஞ்சுகளுக்கான, கோழி குஞ்சுகளுக்கான மாதிரி கலப்பு தீவனம் ஒரு 100 கிலோ தயாரிக்க வேண்டும் என்றால் என்னென்ன மூலப்பொருட்கள் தேவை என்று பார்த்தால், மக்காச்சோளம் ஒரு 40 கிலோ தேவை, கம்பு 5 கிலோ தேவை, சிறு சோளம் 5 கிலோ தேவை, அரிசி குருணை 5 கிலோ தேவை, சோயா பின்னாக்கு 22 கிலோ தேவை, மீன் தூள் 5 கிலோ தேவை, சூரியகாந்தி பின்னாக்கு 5 கிலோ தேவை, தவிடு எண்ணெய் நீக்கப்பட்ட அரிசி தவிடு 10 கிலோ தேவை. பின்னர் தாது உப்புக்கள் கொடுக்கும் டைகால்சியம் பாஸ்பேட் 1 கிலோ, கால்சியம் கார்பனேட் 1 கிலோ மற்றும் கிளிஞ்சல் 1 கிலோ. மொத்தம் இந்த மூலப்பொருட்களை சேர்த்தால் 100 கிலோ வரும். இந்த தீவன மூலப்பொருட்களை வைத்து நீங்கள் அடர் தீவனம் தயாரிக்கலாம். இந்த அடர் தீவனம் 100 கிலோ தீவனத்தில் உயிர்ச்சத்து கலவை 250 கிராம், நுண்ணூட்டச்சத்து கலவை ஒரு 100 கிராம் மற்றும் கோழிகளுக்கான இரத்த கழிச்சல் நோய் தடுப்பு மருந்து 100 கிராம் மற்றும் சாதாரண உப்பு 200 கிராம் ஆகியவற்றையும் கலந்து கொள்ளலாம். இதுதான் ஒரு உதாரணமான ஒரு அடர் தீவன மாதிரி. இதுவரை நாம் கோழிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து குறித்து பார்த்தோம், தீவன மூலப்பொருட்களை பார்த்தோம், எப்படி அடர் தீவனம் தயாரிப்பது என்று பார்த்தோம். இறுதியாக கோழிப்பண்ணை தொழிலில் லாபம் ஈட்ட கீழ்கண்ட தீவன மேலாண்மை முறைகளை கடைபிடிக்க வேண்டுகிறேன். முதலாவதாக, கோழிகளின் வேகமான வளர்ச்சிக்கு அவை சத்தான தீவனத்தை விரைவில் அணுகுவது மிக முக்கியம். அடுத்தது, குஞ்சுகள் பண்ணையை அடைந்தவுடன் முடிந்தால் ஒவ்வொரு குஞ்சாக எண்ணி அவற்றை தண்ணீரில் அவற்றின் அலகை தொட்டு புரூடர் அமைப்பில் விட வேண்டும். குஞ்சுகளுக்கு முதலில் தீவனத்தை தீவனத்தொட்டியில் அளிக்க தேவையில்லை. அதற்கு பதிலாக குஞ்சு தீவனத்தை செய்தித்தாளின் மேல் தூவிவிடலாம் அல்லது முதல் நாள் மக்காச்சோள தூள் அல்லது ரவை ஆகியவற்றையும் தீவனமாக செய்தித்தாளின் மேல் தூவிவிடலாம். ஒரு நாளைக்கு பின்பு தீவனத்தை தீவனத் தொட்டியில் நிரப்பி வைக்க வேண்டும். அவ்வாறு வைக்கும் பொழுது ஒவ்வொரு தட்டையும் ஒவ்வொரு குடிநீர் தொட்டிக்கு நடுவில் வைக்க வேண்டும். இதனால் கோழி குஞ்சுகள் எங்கு திரும்பினாலும் தீவனமும் தண்ணீரும் எளிதில் கிடைக்கும். முதல் வாரத்தில் கோழி குஞ்சுகள் உண்ணும் தீவனத்தின் அளவானது மிக மிக குறைவு. ஆனால் அவையே அதன் வாழ்நாள் வளர்ச்சிக்கு அஸ்திவாரமாகும். ஆகையால் தீவனமானது மிகவும் தரமானதாகவும் ஊட்டச்சத்து உடையதாகவும் அமைவது அவசியம். பொதுவாக ஒரு கறிக்கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா முதல் நாளில் 45லிருந்து 50 கிராம் இருக்கும். அந்த கோழி குஞ்சு ஒரே வாரத்தில் 7 நாளில் ஒரு சுமார் 150லேருந்து 180 கிராம் தீவனத்தை உட்கொண்டு 180 கிராம் உடல் எடை அடையும். இப்போ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, நான் 50 கிராம் இருக்கிற கோழி 200 கிராம் உடல் எடை அடையுது, 150 கிராம் உடல் வளர்ச்சி எடுத்துக்குது. அப்போ சாப்பிட்ற அளவு பார்த்தீங்கன்னா வெறும் 150 கிராம் தான் கோழி தீவனமே. அதனால் முதல் வார வளர்ச்சி மிக மிக முக்கியம். இதுதான் அந்த கோழி தொடர்ந்து வேகமாக வளர தேவைப்படும். மேலும் கோழி குஞ்சுகளுக்கு தேவையான தீவனத்தை பிரகாசமான வெளிச்சத்தில் சிறு சிறு தட்டுக்களில் வைப்பது அவை தீவனத்தை உட்கொள்ள தூண்டும். அப்புறம் மிக முக்கியமான என்ன, குஞ்சுகள் தீவனத்தை சாப்பிட்டுதா இல்லையா என்பதை அறிய அவற்றின் இரைப்பையை தடவி சோதனை செய்து அறிந்து கொள்ளலாம். முதல் 24 மணி நேர வயதில் 100 கோழி குஞ்சுகள் இருந்தால் 95 குஞ்சுகளுக்கு மேல் அந்த இரைப்பை நிரம்பி இருப்பது அவசியமாகும். 5 நாட்கள் வயதுக்கு மேல் பிரத்யேகமான தீவனத்தட்டுகளை சரியான உயரத்தில் கொட்டைக்குள் அமைப்பதன் மூலம் கோழி குஞ்சுகள் தீவனத்தை வீணாக்குவதை தவிர்க்கலாம்.
என்ன முத்தழகு, கோழிகளுக்கான அடர் தீவனம் தயாரிக்கும் முறைகள் பத்தின விவரங்களை மேல்மருவத்தூர் கால்நடை மருத்துவக் கல்லூரி பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் சே. ரமேஷ் அவங்க தெள்ள தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்க தானே?
பாத்தீங்களா செல்விக்கா, இம்புட்டு தகவல்கள் இருக்கு. இதுதான் எதுவுமே தெரிஞ்சுக்காம இவன் பண்ணைய ஆரம்பிச்சிருக்கான்.
முத்தழகு, கோழிப்பண்ணை பராமரிப்புல தீவனத்துக்கு தான் அதிக செலவு. அத நாமளே இவங்க சொன்ன முறைப்படி தயாரிச்சோம்னா நமக்கு செலவும் குறையும், லாபமும் அதிகமா கிடைக்கும்.
அக்கா, அத நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப இங்க கேட்ட விவரத்தை அப்படியே போய் மாணிக்கத்திட்ட சொல்லிடுறேன். அப்ப நான் கிளம்புவாக்கா?
முத்தழகு, சத்த பொறுப்புல இந்த பதிவை உன் போனுக்கு அனுப்புறேன். ஒரு முறைக்கு ரெண்டு முறையா கவனமா கேட்டு அதுக்கப்புறம் ஆக வேண்டிய வேலைகளை பார்க்க சொல்லு.
கண்டிப்பாக்கா.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
கண்மணி பொல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
கண்மணி பொல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.